5ஆம் வசனம் 6ஆம் வசனம் வாசிக்கும் போது அதுல அவன் இந்த பாவத்துக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறான். முதலாவது தேவனுடைய கிருபையை நினைச்சு பார்க்கறான், அவருடைய இரக்கத்தை நினைச்சு பார்க்கறான். ரெண்டாவது மீறுதலை, பாவத்தை, அக்கிரமத்தை மன்னிங்கன்னு போய் தேவ சமூகத்துல விழுந்து கிடக்கிறான். மூணாவது நான் செஞ்ச பாவத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிக்கிறான். பாவம் செய்யறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. காரணம் இல்லாம யாரும் பாவம் செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அதை உணர்றான். வாசிங்க 5, 6.
இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன்,
என் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள்.
என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மையா இருக்க விரும்புகிறீர்,
உள்ளத்தில் உண்மையாயிருக்க விரும்புகிறீர்,
அந்த கரணத்தில் என் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
தெரியப்படுத்தும். அருமையான வார்த்தை. இன்னைக்கு பாவம் செய்யறவங்க எல்லாம் ஒரு காரணம் வச்சிருப்பாங்க. இப்போ குடிக்கிற மனுஷனை கண்டா துக்கமா இருந்துச்சு அதனால குடிச்சேன்னுவான். அதே மனுஷன் போய் சந்தோஷமா இருக்கும்போது ஏன்டா குடிக்கிறேன்னா சந்தோஷமா இருக்கிறேன் குடிக்கிறேன்னுவான். துக்கமா இருந்தாலும் குடிப்பான், சந்தோஷமா இருந்தாலும் குடிப்பான். அவனுக்கு ஒரு காரணம் வேணும், குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும், அவ்வளவுதான். இப்போ பாவத்தை செஞ்சதுக்கு காரணத்தை கண்டுபிடிச்சிட்டான். நான் பாவத்தை செஞ்சா பாவம் செஞ்சதுக்கான காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சு அதுலேருந்து வெளியே வந்துட்டோம்னா நம்ம விடுதலை ஆயிட்டோம்னு அர்த்தம். துர்க்குணத்தில் உருவானேன். நான் உருவாகும் போதே எதுல தான் உருவானேன்? நீங்க வேத புத்தகத்தில் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. துர்க்குணம்னு நீங்க வாசித்தீங்கன்னா இந்த தாவீதின் விஷயத்துல தான் துர்க்குணம்ன்ற ஒரு வார்த்தையே வருது. அதுக்கு அப்புறம்தான் வேதாகமத்தில் கடைசி வரைக்கும் அந்த துர்க்குணம்ங்கிற வார்த்தை வரும். அதுக்கு முன்னாடி துர்க்குணம்ங்கிற வார்த்தையே இல்லை. சங்கீதக்காரன் தாவீது தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துறான், துர்க்குணம்ங்கிற வார்த்தை. எந்த மனுஷனுக்குள்ளெல்லாம் துர்க்குணம் இருக்கிறதோ அந்த மனுஷன்லாம் பாவம் செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. துர்க்குணம் ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா, அதை விளக்காம வச்சிருந்தா, துர்க்குணத்தை நீக்கி போடாம இருந்தா நிச்சயமா பாவம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது சொல்றான், என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள். நான் பிறக்கும் போதே எப்படி தான் பிறந்தேன்? பாவியா தான் பிறந்தேன். நான் பாவத்தில் தான் பிறந்தேன். நான் பிறக்கும் போதே எனக்கு ஒரு முத்திரை குத்தி தான் அனுப்பியிருக்கிறாங்க. நான் யாரு சொல்லுங்க? சொல்ல கஷ்டமா இருக்குல்ல. நேத்து நீதிமான்னு சொன்னீங்க, இன்னைக்கு பாவின்னு சொல்றீங்களே, என்ன பிரதர் மாத்திட்டீங்க? உண்மை அப்படிதான். பிறக்கும் போது நாம எல்லாருமே யார் தான்? பாவி. பாவியா பிறக்கிறதுனால தான், துர்க்குணத்தோடே பிறக்கிறதுனால தான் எளிதா பாவம் செஞ்சிடறோம். சங்கீதம் 18:23, 18:23.
மன உண்மையாய் இருந்து
என் துர்க்குணத்துக்கு
துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி.
காத்துக்கொண்டேன்.
பின்னாடி நாட்கள்ல அந்த வார்த்தையை சொல்றாரு. என்ன சொல்றாரு? மன உண்மையாயிருந்து. இந்த துர்க்குணத்துக்கு எதிர்மறையா வார்த்தை என்ன வார்த்தை? நற்குணம். அது இல்லை, உண்மைன்னு தான் சொல்றாரு. மன உண்மையா இருந்து துர்க்குணத்துக்கு என்ன செஞ்சேன்? விலக்கி காத்துக்கொண்டேன். எவன்லாம் உண்மையா இருக்கிறானோ அவன்லாம் துர்க்குண தன்னை விலக்கி காத்துக்கொள்றான்னு அர்த்தம். உண்மையா இருக்கணும். கணவனுக்கு மனைவி உண்மையா இருக்கணும், மனைவிக்கு கணவன் உண்மையாக இருக்கணும், பெற்றவங்களுக்கு பிள்ளைங்க உண்மையாக இருக்கணும், பிள்ளைகளுக்கு பெற்றவங்க உண்மையாக இருக்கணும், சபைக்கு உண்மையாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் மரண பரியந்தம் உண்மையாயிருன்னு ஆண்டவர் சொல்றார். எல்லா சூழ்நிலையிலும் நம்ம உண்மையாக இருக்கணும். உண்மையை காத்துக்கொள்ளாமல் உண்மையை உதாசீனப்படுத்தினோம்னா நமக்கு என்ன பேர்? துர்க்குணசாலி, நற்குணசாலி இல்லை. உண்மையை காத்துக்கொண்டா நமக்கு நற்குணம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம், நற்குணசாலி. உண்மையை காத்துக்கொள்ளலைன்னா நாம துர்க்குணசாலி, அவ்வளோதான். அதான் சொல்றார், மன உண்மையா இருந்து துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். அருமையான வார்த்தை.